தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் விடிய விடிய பெய்த கனமழை காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். சென்னையில் அண்ணாநகர், கோயம்பேடு, கிண்டி, சைதாப்பேட்டை, வேளச்சேரி, திருவொற்றியூர், காசிமேடு, அம்பத்தூர், ஆவடி உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் நேற்றிரவு பலத்த காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. இதேபோல் தாம்பரம், பூந்தமல்லி, மதுரவாயல் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளிலும் கனமழை பெய்தது. திருவள்ளூர் மற்றும் பெரியகுப்பம், மணவாள நகர், கடம்பத்தூர் போன்ற சுற்றுவட்டார பகுதிகளிலும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பலத்த மழை பெய்தது. கடலூரில் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் தண்ணீர் தேங்கி நின்றதால் ஊர்தி ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். வேலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையின் காரணமாக வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், விண்ணமங்கலம், மின்னூர், ஆலங்குப்பம் உள்ளிட்ட இடங்களில் பலத்த மழை பெய்தது. திருவண்ணாமலை, செங்கம், சேத்துப்பட்டு, கலசப்பாக்கம் பகுதிகளில் இடி மின்னலுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. மயிலாடுதுறை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான வில்லியநல்லூர், குத்தாலம், செம்பனார்கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழையால் குறுவை சாகுபடியில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதனிடையே மேட்டூர், மேச்சேரி, நங்கவள்ளி, ஜலகண்டாபுரம், கொங்கணாபுரம், பூலாம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலும் இடி மின்னல், பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. இதனால் ஆங்காங்கே சாலைகளில் தண்ணீர் தேங்கியது.